என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். முதல்ல தினமணி வெளியிட்டிருக்கிற இந்த ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்துருங்க. பார்த்தீர்களா இந்த செய்தியை? என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதுல பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் வந்துட்டு திமுகவின் தலைமைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காராம். அந்த கடிதத்துல எங்களுக்கு வந்துட்டு 7 பாராளுமன்ற தொகுதிகளை நீங்க கொடுக்கணும். 2004 நம்ம எப்படி கூட்டணி போட்டு பாராளுமன்றத்தை சந்திச்சுமோ அதே போல இப்பொழுதும் நம்ம அதே போன்று இப்பொழுது நம்ம பாராளுமன்றத்தை சந்திப்போம். எங்களுக்கு வந்துட்டு 7 சீட்டு கொடுங்க. இதற்கான பதிலை வந்துட்டு 2 நாட்களுக்குள்ளாக இந்த பதிலை எங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு திமுகவின் தலைமைக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருப்பதாக தினமலர்ல வந்துட்டு ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது தினமலர் பத்திரிகை. சரிப்பா, மருத்துவர் ஐயா வந்துட்டு திமுக தலைமைக்கு ஒரு கடிதம் எழுதியதாகத்தானே நீங்க அந்த பத்திரிகையில போட்டிருக்கீங்க. ஏன் மருத்துவர் ஐயா எழுதிய அந்த கடிதத்தையே உங்க பத்திரிகையில நீங்க பிரசுரம் பண்ணிருக்கலாம் இல்ல? ஏன் வந்துட்டு மருத்துவர் ஐயா கடிதம் எழுதினான்னு நீங்க ஒரு கடிதத்தை எழுதுறீங்க? எல்லாம் ஒரு கட்டுக்கதை தானே. உண்மையா இருந்தாதானே அந்த கடிதத்தை அங்க பிரசுரிக்க முடியும் இல்லையா? எல்லாம் ஒரு கட்டுக்கதை தான். திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறது, பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிறது, இப்படியெல்லாம் ஜால்ரா அடிக்கிறதுனால பத்திரிகை தர்மத்தை மீறி எதை தின்னக்கூடாதோ அதை தின்ற வேலையை செய்யறீங்க இல்லையா? பாமகன்னா அவ்வளோ வன்மம், பாமக மேல அவ்வளோ வன்மம். பாமக வந்துட்டு 2024 தனியாக தான் தேர்தலை சந்திக்க போகுதுங்கிற விஷயம் ஏற்கனவே ஓரளவுக்கு கசிஞ்சிடுச்சு. ஏற்கனவே ஓரளவுக்கு மக்களுக்கு கசிந்து விட்டது. அதனால பாமகவை எப்படின்னா டேமேஜ் பண்ணணும் தேர்தல் நேரத்தில். 2026 வந்துட்டு தமிழ்நாட்டில் அன்புமணி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அன்புமணியின் தலைமையில ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வேலையை டாக்டர் அன்புமணி அவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில டேமேஜ் பண்ணணும். இப்ப இருந்தே டேமேஜ் பண்ணாதான் அது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சாதகமாகும், அப்புறம் பிஜேபிக்கும் கொஞ்சம் சாதகமாகும் அப்படின்னு இந்த தினமணிக்காரன் இதை தான் வேலையா செஞ்சுட்டு இருக்கான். பாமக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டும் மீண்டும் பாமக தொண்டர்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, பாமகவோடு ஒப்பிடுகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட இல்லை. ஃபர்ஸ்ட் அதை நீங்க புரிஞ்சுக்கிங்க.
ஏன்னா நீங்கள் விரும்புகின்ற இயக்கம், நீங்கள் இருக்கின்ற இயக்கம், நீங்கள் ஆதரிக்க வேண்டிய இயக்கம் பாமக அப்படின்னா பாமகவுடைய கொள்கை, பாமகவுடைய வரலாறு, பாமக இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குது, நாளைக்கு என்ன பண்ண போகுது, அதை பத்தி எல்லாம் முதல்ல நீங்க அடிப்படையா தெரிஞ்சுக்கிங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பாமகன்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய வலிமை மிக்க இயக்கம், அந்த இயக்கத்தின் கொள்கைகளோடும் அந்த இயக்கத்தின் லட்சியங்களோடும் அந்த இயக்கத்தின் தொலைநோக்கு பார்வைகளோடும் போட்டி போடுகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் இருக்கிறதா என்பதை முதல்ல உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் முதலில் இதை புரிந்து கொண்டால் மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு உங்களால் எடுத்து செல்ல முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டு 34 ஆண்டுகள் முடிந்து விட்டது. ஆனாலும் தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வர முடியவில்லை என்ற ஒரு குறை இருக்கிறது. தொடர்ந்து அந்த குறை இருந்து கொண்டே இருக்கிறது. அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி பல விதமான முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. டாக்டர் அன்புமணி அவர்கள் அதற்காகத்தான் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். மக்களிடம் பட்டி தொட்டியெல்லாம் அவரே நேரடியாக சென்று மக்களை சந்தித்து வருகிறார். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில தான் தமிழ்நாட்டில் இந்த பிஜேபியின் கூஜாக்கள் வந்துட்டு நிறைய உருவாயிட்டாங்க. நீங்க பிஜேபிக்கு கூஜா அடிங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை விட பிஜேபி சிறந்த கட்சி அப்படின்னு யாரும் சொல்லிடாதீங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஒப்பிடுகின்ற அளவிற்கு பிஜேபி ஒன்றும் சிறந்த கட்சி அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள இயக்கம். பிஜேபி வந்துட்டு ஒரு குறுகிய சிந்தனை உள்ள இயக்கம். பிஜேபியுடைய கொள்கை என்ன அப்படின்னா, மக்களை வந்துட்டு மதம் சார்ந்து தூண்டி அவர்களிடம் வாக்கு பறிக்கணும். இது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. மதம் சார்ந்து தூண்டி இந்து மதத்தை வந்துட்டு அவர்கள் ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த ஆயுதத்தை மட்டுமே கொண்டு மக்களை வசப்படுத்தி அவருடைய வாக்கை நம்ம பறிச்சிடணும் அப்படின்னு தான் பிஜேபி எண்ணுது. அந்த மதத்தை ஒன்றை மட்டுமே வைத்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆட்சியை கைப்பற்றி வருகிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதை தமிழ்நாட்டிலையும் செய்யலான்ட்டு அவங்க முயற்சிக்கிறாங்க. அது வந்துட்டு தமிழ்நாட்டில் அவ்வளவு எளிதில் சாத்தியப்பட போவதில்லை. ஏன்னா மத்தியில் அவங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால மாநிலத்தில் மத்தியில் இருக்கின்ற அதிகாரத்தை வைத்து மாநிலத்தில் எப்படியாவது ஆட்சி பிடிச்சிடணும் அப்படின்னு அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க செய்கிற வேலைகள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மாநில மக்களின் உரிமைகளை மட்டும் அவர்கள் கொடுக்க ஒருபோதும் முன்வர மாட்டார்கள். இது வந்துட்டு பிஜேபியோட அஜெண்டா. இப்படிப்பட்ட பிஜேபியை வந்து பாமகவோடு தயவு செய்து யாரும் ஒப்பிடாதீங்க. ஏன்னா பிஜேபியோட நம்ம கூட்டணியில இருந்திருக்கிறோம். ஆனா பிஜேபியும் பாமகவும் ஒன்றாகாது. பிஜேபி என்பது ஒரு மதவாத இயக்கம், பாமக என்பது ஒரு சமூக நீதி இயக்கம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுக்குமே பாமக வந்து சமூக நீதியை எடுத்து சென்ற இயக்கம். இந்தியா முழுவதற்குமே பாமக வந்து சமூக நீதியை சொல்லிக் கொடுத்த இயக்கம். இந்தியா முழுவதற்குமே பாமக வந்து சமூக நீதியை போதித்த இயக்கம்.
பிஜேபி வந்துட்டு இந்தியா முழுவதற்கும் மதவாதத்தை ஊக்குவித்த இயக்கம். இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். மருத்துவர் ஐயா வந்துட்டு நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்தணும். தமிழக சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா. ஆனா இது மாதிரி மருத்துவர் ஐயா ஒரு அறிக்கை இல்லை, இரண்டு அறிக்கை இல்லை, நூறுக்கணக்கான அறிக்கைகளை இந்த வன்னியர் மக்களின் பிறப்புரிமைக்காக மட்டுமே மருத்துவர் ஐயா அவர்கள் பல நூறுக்கணக்கான அறிக்கைகள் மூலமாகவும் பல நூறுக்கணக்கான போராட்டங்கள் மூலமாகவும் அந்த வன்னியர் மக்களின் உரிமைக்காக இந்த 85 வயதில் கூட களத்தில் நிற்கிறார். நம்ம சாமானிய மக்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அது சிம்பிள். தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான சமூகம் வன்னியர்கள். அந்த வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு 1980கள்ல இருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் எத்தனையோ சமூகங்கள் அரசியல் ரீதியாக உயர்நிலையில் இருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் எண்ணிக்கையில் குறைந்த மக்கள் சக்தியை கொண்ட சமூகங்கள். அவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அரசியலில் அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த அதிகாரத்தை வைத்து அவர் சார்ந்த சமூக மக்களை அவர்கள் கைதூக்கி விடுகிறார். ஆனால் வன்னியர் சமூகத்தில் பெரும்பாலான ஜாம்பவான்கள் அரசியலில் மேலோங்கி நிற்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வன்னியர் மக்களுக்கு எதையும் செய்வதில்லை. திமுகவில் எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அவர் சார்ந்த சமூகங்களின் உரிமைகளுக்காக அவர்கள் ஒருபோதும் குரல் எழுப்பியதும் இல்லை. அந்த மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணியதும் இல்லை. அதிமுகவில் அதே போன்று எத்தனையோ வன்னிய அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள், வன்னிய தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் கூட வன்னியர் மக்களின் உரிமைக்காக எந்த ஒரு தருணத்திலும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அதிமுக இருந்த காலகட்டத்தில் கூட, எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலும் சரி, ஜெயலலிதாவின் காலகட்டத்திலும் சரி, எந்த ஒரு அமைச்சர்களும் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் இவர்களிடம் அழுத்தம் கொடுத்ததில்லை. அவர்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்து விட்டார்கள். தனி மனித வாழ்க்கை அவ்வளவுதான். சமூகம் சார்ந்து, சமூகத்தின் மக்கள் சார்ந்து எதையும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல். திமுகவிலையும் அதிமுகவிலையும் பதவி சுகத்தை அனுபவித்த வன்னியர்கள் 1980ல இருந்து இன்று 2024 வரையிலும் முதுமை என்னை வாட்டினாலும் நான் கோலூன்றி நடந்தாலும் நான் இருக்கின்ற காலம் வரை இந்த ஊமை சனங்களின் உரிமைக்காக நான் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருப்பேன் அப்படின்னார்.
85வது வயதிலேயும் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் வன்னியர்கள் தொடர்ந்து உங்களுக்காக போராடுகின்ற இயக்கத்திற்கு வாக்களிக்காமல் உங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இயக்கத்திற்கு தொடர்ந்து வாக்களிக்கிறீர்களே, திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற இயக்கங்களுக்கு. அந்த இயக்கங்கள் உங்கள் உரிமையின் மீது என்ன கவலை கொண்டது, என்ன அக்கறையை எடுத்துக்கொண்டது, உங்களுக்கு உரிமை கிடைக்கவில்லையே என்று என்ன கவலை கொண்டது? ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? வன்னியர்களின் வாழ்வுரிமை மீது அக்கறை கொண்ட ஒரே ஒரு அரசியல் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஒரே ஒரு அரசியல் தலைவனும் டாக்டர் ஐயா தான், மருத்துவர் அன்புமணி தான். வன்னியர்களுக்கு மட்டும்தான் இந்த இயக்கம் பாடுபட்டதா அப்படின்னா இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களின் உரிமை பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் களத்தில் நிற்பது, அந்த மக்களின் பக்கத்தில் நிற்பது, அந்த மக்களின் உரிமைகளுக்காக போய் களத்தில் இறங்கி குரல் கொடுத்து அரசாங்கத்திடம் அழுத்தம் கொடுத்து அதை பெற்றுக் கொடுப்பது எல்லாத்தையும் செய்யறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நேரடி அதிகாரத்திற்கு மக்கள் கொண்டு போனா இந்த போராட்டம் எதுவுமே இருக்காது. நீங்கள் உங்களுக்கான எல்லா சாதி மக்களுக்கும் நான் சொல்லுவது, நீங்கள் உங்களுக்கான உரிமை நீங்கள் போராடி பெற வேண்டிய அவசியம் இருக்காது. பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு என்ன அப்படின்னா விகிதாச்சார உரிமை. ஒவ்வொரு மனிதன், தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னா அந்த 8 கோடி மக்களுக்குமான விகிதாச்சார உரிமை. முதலமைச்சருக்கு அரை விழுக்காடுனா கடைகோடியில குப்பை சுப்ப முனிய இருக்கான் இல்லையா, அவனுக்கும் அந்த அரை விழுக்காடு போய் சேர்ந்துடணும். இது விகிதாச்சார உரிமை. இந்த விகிதாச்சார உரிமையை எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு, மருத்துவர் ஐயாவின் நிலைப்பாடு, டாக்டர் அண்ணன் அன்புமணியின் நிலைப்பாடு. இதற்கு அவர்களிடம் அதிகாரம் இருந்தால் யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. நேரடியாக அவர்களே அந்த சட்டத்தை இயற்றி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில ஒவ்வொருவருக்கும் சேர வேண்டிய உரிமையை பிரித்து கொடுத்து விடுவார்கள். அது பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்தில் இருந்தால் மட்டும் அரசே செய்யும். இல்லை என்றால் ஒவ்வொரு மக்களும் உரிமையற்றுதான் இங்கே நிற்பீர்கள். வன்னியர்கள் எங்களுக்கான உரிமையை கொடுங்கள் என்று தொடர்ந்து அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்களிடம் ஆள் பலம் இருக்கிறது, அதிகார பலம் இல்லையே தவிர ஆள் பலம் இருக்கிறது. அதனால் அவர்கள் அரசை அழுத்தம் கொடுத்து கேட்கிறார்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ சமூகங்கள், நூறுக்கணக்கான சமூகங்கள் சிறுபான்மை. அவர்களெல்லாம் ஒவ்வொரு சாதியிலும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? 500 பேர், 1000 பேர், 5000 பேர், 10,000 பேர், 20,000 பேர், 30,000 பேர், 20,000 பேர், 50,000 பேர் இருக்கிற சமூகங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். இந்த சமூகத்தின் மக்கள் எல்லாம் நீங்க வீதியில இறங்கி எங்களுக்கான உரிமைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை பிடிச்சி கொண்டு போய் அரசாங்கம் ஜெயில போட்டுரும்.
ஆனா உங்களுக்கு கூட குரல் கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டுல பாமக மட்டும்தான் வந்து நிற்கும், வேற யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. இதற்குத்தான் நான் தொடர்ந்து மக்களுக்கு சொல்லுவது, பாட்டாளி மக்கள் கட்சியை அதிகாரத்திற்கு கொண்டு வாருங்கள். அது காலத்தின் கட்டாயம். ஒவ்வொரு சமூகமும், சின்ன சின்ன சமூகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது இல்லையா? இந்த சமூகங்கள் எல்லாம் ஒவ்வொரு சமூகமும் உங்களுக்கான உரிமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவதற்கு உங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சியை அதிகாரத்திற்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டில் எல்லா மக்களுக்குமான உரிமை சமநிலையாக்கப்படும். அந்த உரிமையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அந்த ஒரு நிலையை சாமானிய மக்கள் உணர்ந்து ஏற்படுத்தினால் மட்டுமே இப்படிப்பட்ட சின்ன சின்ன சமூகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் விகிதாச்சார உரிமையை பெற்று சமநிலையை எட்ட முடியுமே தவிர, இல்லை என்றால் ஒருபோதும் தமிழ்நாட்டில் சமநிலைக்கு கொண்டு வர முடியாது என்பதுதான் உண்மை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.